அவருக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்களது பொன்னான வாக்குகளை அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்தில் வாக்களித்து.
போத போத போதே. 14 ஆண்டுகள் கழித்து நமது ராயப்பன்பட்டியில சகோதர சகோதரிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை சந்திப்பதில் உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே அன்பு நான் இங்கே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய பொழுது எப்படி என் மீது அன்பு செலுத்தினீர்களோ அதே அன்பு 14 ஆண்டுகள் கழித்து வந்த பொழுதும் என் மீது வைத்திருக்கிறீர்கள். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக மீண்டும் நான் பணியாற்றிட தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். இது ஆர்கே நகரிலே அம்மா அவர்கள் தொகுதியிலே என்னை அந்த தொகுதி மக்கள் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு என்னை வெற்றி பெறச் செய்த சின்னம். இந்த சின்னத்தோடு உங்களை எல்லாம் நாடி வந்திருக்கின்றேன். குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? யார் வீட்டில் இல்லையா? அதனால உங்க வீட்டில் காலம்புற குக்கரை பார்த்த உடனே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் ஞாபகத்துக்கு வர வேண்டும். இந்த முறை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது தேனி பாராளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக என்னை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தொடர்ந்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் உங்களுக்காக பணியாற்றிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். ஏற்கனவே அம்மா இருந்தாங்க. அம்மா இருந்தப்ப, முதலமைச்சராக இருந்தப்ப நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் நான் பெற்று தந்தேன். சிலர் நினைக்கலாம், இப்பதான் அம்மா இல்லையே இவர் என்ன பண்ணுவார்னு. அம்மா அவர்கள் இல்லை என்றாலும் அம்மா அவர்களைப் போல நம்மோடு கைகோர்த்து இன்றைக்கு மோடி அவர்கள் வந்துவிட்டார்கள். இந்தியாவின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக அவர் பதவியேற்க இருக்கிறார். மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை நான் உரிமையோடு உங்களுக்காக பெற்றுத்தரக்கூடிய கூட்டணியில் நானும் வேட்பாளராக இருக்கிறேன். உறுதியாக நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்யுங்கள்.
வெற்றி பெற்று உங்களுக்கு நன்றி சொல்ல வரும் பொழுது பழைய ttv போல ஜீப்ல வந்து நம்ம ஊர்ல இறங்கி உங்களை எல்லாம் பார்த்துட்டு போறேன். இப்ப இந்த 15 நாட்கள்ல நான் நிறைய ஊர்கள் போக வேண்டியிருக்கு. அதனால பெரியோர்களும் தாய்மார்களும் எனக்கு ஆசிகள் வழங்கி என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, தலைமை பண்பு கொண்ட மக்கள் செல்வனே, துணிவும் வீரம் கொண்ட மண்ணின் மைந்தனே, இதயம் கவர்ந்த எங்கள் எளிய மனிதனே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. வானம் உனது தலையின் புரட்சியில்.